தேவாரம் ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருப்பைஞ்ஞீலி பாடல் 22. திருச்சிற்றம்பலம். இறைவன் நீலகண்டர் இறைவி விசாலாட்சி. நீள் நெடுங்கண்ணி பண் கொல்லி. கார் உலாவிய நஞ்சை உண்டு இருள் கண்டர் வெண்தலை ஓடு கொண்டு ஊரெலாம் தெரிந்து என் செய்வீர் பழி ஓரிடத்திலே கொள்ளும் நீர் பாரெலாம் பணிந்து உம்மையே பரவி பணியும் பைஞ்ஞீலியீர். ஆரம் ஆவது நாகமோசலும் ஆரணீய விடங்கரே சிலைத்து நோக்கும் எல்லேறு செந்தழல் வாய பாம்பு அது மூச்செனும் பழிக்கு நீர் வரும் போதுனும் கையில் பாம்பு வேண்டா பிரானினே வளைத்த சந்தொடு வேங்கை பொங்கமும் மண்ணுக்கார் அயில் சண்பகம் அழைக்கும் பைம்புணல் சூழ் பைங்கீலியில் ஆரணீய விடங்கரே தூயவர் கண்ணும் வாயும் மேனியம் துன்ன ஆடை சுடலையில் பேயொடு ஆடலை தவிரும் நீர் ஒரு பித்தரோ எம்பிரானிரே. பாயும் நீர் கிடங்கார் கமலமும் பைந்தன் மாதலி புன்னையும் ஆய பைம்பொழில் சூழ் பைங்கீலியில் ஆரணீய விடங்கரே செந்தமிழ் திறம் வல்லிரோ செங்கன் அரவம் உன் கையில் ஆடவே வந்து நிற்குமிது என்கொலோ படி பாற்றமாட்டோம் இடையிலோம் பைந்தன் மாமலர் உந்து சோலைகள் கந்தம் நாரும் பைஞ்ஞீலியீர் அந்தி வானமும் ஏனியோ சுலம் ஆரணீய விடங்கரே நீரு நும் நுண் திருமேன் நித்திலம் நீளெடுங்கண்ணினானுடும் கூறாராய் வந்து நின்றிரால் கொணர்ந்து இழகிலோம் பழி நடமினோம். பாரு வெண்தலை கையில் ஏந்தி பைங்கீலியே நின்றீரடிகள் நீர் ஆறு தாங்கிய சடையரோ சொல்லும் ஆரணீய விடங்கரே புறவம் நாரிய குழலினார் வளை கொள்வதே தொழிலாகி நேர் இரவும் இம்மனை அரிதிரே இங்கே பர நடந்து போகவும் வல்லிரே பரவி நாள்தோறும் பாடுவார் வினை பற்று அறுக்கும் பைங்கீலியீர் அரவம் மாட்டவும் வல்லிரோ சொல்லும் ஆரணீய விடங்கரே ஏழு உலா மலர் கொன்றை சூடு சூதி சூடுதீர் என்பு எல்லாம் அணிந்து என் செய்வீர் காடுனும் பதி ஓடு கையதே காதல் செய்பவர் பெறுவது என் பாடல் வண்டு இசை ஆளும் சோலை பைங்கீலியேன் என்று நின்றிரால் ஆடல் பாடலும் வல்லீரோ சொலும் ஆரணீய விடங்கரே மத்தமா மலர் கொன்றை வன்னியம் கங்கையாலுடும் நிற்றல் திங்களும் மொய்த்த வெந்தலை கொக்கு இறகொடு வெள்ளருக்கும் சடையதாமே பத்தர் சித்தர்கள் பாடியாடும் பைங்கீலியேன் நின்று நின்றாள் அத்தீயீர் உரி போத்திரோ சொல்லும் ஆரணீய விடங்கரே தக்கை தன்னுமை தாளம் வீணை தக்கோ தகுநீச்சம் கிணை சல்லரி கொக்கரை குட குளவினோடு இசை கூடி பாடி நின்று ஆடுவீர் பக்கமே குழல் பாடும் சோலை பைங்கீலியேன் என்று நின்றிடாலே அக்கம் நாமையும் பூண்டிரோ சொல்லும் ஆரணீய விடங்கரே கைவோர் பாம்பு அறை ஆர்த்த ஓர் பாம்பு கழுத்து ஓர் பாம்பு அவை பின்பு தாழ்மையெல்லாம் பொடிக்கொண்டு பூ சுதீர் வேதம் போதுதீர் கீதமும் பையவே விடங்கு ஆக நின்று பைஞ்ஞீலியேன் அன்றீர் அடிகள் நீர் ஐயம் ஏக்கு மிகு என்கொலோ சொல்லும் ஆரணீய விடங்கரே. அன்னம் சேர் வயல் சூழ் பைஞ்ஞீலியில் ஆரணீய விடங்கரை மின்னும் நுண்ணடை மங்கை மாமலர் வேண்டிக் காதல் புரிந்த சொல்லு மன்னு தொல்புகழ் நாவலூரன் வன் தொண்டன் வாய்மொழி பாடல் 10. உன்னி இன்னிசை பாடுவார் உமை கேள்வன் சேவடி சேர்வரே. திருச்சிற்றம்பலம். சிவாய.